உலக வாழ் தமிழர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் Vel Chithar Tamil Maruthuvam channel சார்பாக என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு கல்லீரலில் வரக்கூடிய நோயை பற்றி பார்ப்போம். இதில் கல்லீரலில் வரக்கூடிய நோய்கள் பல உண்டு. பொதுவாக கல்லீரல் ஒரு மனிதனுக்கு மிக முக்கியமானது. அதில் வரக்கூடிய நோயை தவிர்ப்பதற்கான வழிமுறைகளை பற்றி முதல்ல பார்ப்போம். ஒன்று, சித்திரவத்தை நூறு கிராம், நல்ல மிளகு நூறு கிராம், சுக்கு நூறு கிராம். இந்த மூணையும் சித்திரவத்தை தனியாக பிடிச்சி வச்சுக்கணும், சுக்கை தனியாக பிடிச்சி வச்சுக்கணும், நல்ல மிளகு தனியாக பிடிச்சி வச்சுக்கணும். மூணுமே ஒன்றா மிக்ஸ் பண்ணி இருபத்தோரு நாள் காலையிலையும் நைட்டும் அப்படி கொடுக்கணும். கொடுத்தீங்கன்னு சொன்னால் அது என்ன செய்யணும்னு சொன்னால் இந்த இதை வந்து தவிர்க்கக்கூடிய ஒரு தன்மை, கல்லீரல் பலப்படுத்தக்கூடிய ஒரு தன்மை இதுக்கு உண்டு. பொதுவாக இதில் இந்த மனிதனுடைய மிக முக்கியமான உறுப்பு கல்லீரல், கணையம். அதில் வரக்கூடிய நோய்கள் வராமல் அதை பாதுகாத்துக்கணும், மிக முக்கியம். அதில் ஏதாவது நோய்கள் வந்துன்னு சொன்னால் அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்பு ஒட்டுமொத்த உடம்புக்குமே பலவிதமான பிரச்சனைகளை தரக்கூடிய தன்மை இதுக்கு உண்டு. அதனால் ரொம்ப கவனமாக நீங்கள் அதை கையாளணும். எப்போவுமே ம சாப்பிடக்கூடிய உணவுகள் இது எல்லாமே கணையத்தை பாதிக்க, கணையத்தையும் கல்லீரலையும் பாதிக்காமல் பார்த்துக்கணும். பொதுவாக ஆல்கஹால் மிஞ்சி சத்துக்கள் எல்லாருமே ஆல்கஹால் இருக்குது. எல்லா நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவில் உள்ள மீன் ஏற்பட்ட இறைச்சியில் இருக்குது, எல்லா இதுலேயுமே ஆல்கஹால் கம்ப்ளீட்டாக இருக்குது. அந்த ஆல்கஹால் இருக்கிறனால அதை கம்ப்ளீட்டாக நீங்கள் என்ன செய்யணும், அது வந்து கல் கல்லீரலை பாதிக்கக்கூடிய தன்மை வரும். வரும்போது இந்த இதை கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா, இந்த சுக்கு மிளகு திப் திப்பிலி சேர்த்து வச்சுருப்பீங்க, சித்திரவத்தை சேர்த்து வச்சுருப்பீங்க இல்லையா, சுக்கு மிளகு சித்திரவத்தை இந்த மூணையும் சேர்த்து வச்சுருக்கக்கூடியதை கம்ப்ளீட்டாக காலையில் காலையில் வெறும் வயிற்றில் ஒரு இருபத்தோரு நாள் சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் கல்லீரலில் எந்த வித பிரச்சனையும் வராது. இது எளிமையான மருந்து. நீங்கள் எந்த கடைகளையும் கிடைக்கும், நாட்டு மருந்து கடைகளில் வாங்கி நீங்களே தயார் பண்ணலாம். இனி அதை கல்லீரலை பாதிக்காமல் இருக்கிறதுக்கு நீங்கள் என்ன செய்யணுங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்போவுமே தண்ணி பொறுத்தவரையில் குறைஞ்சது ஒரு மூன்றரை லிட்டர் தண்ணியாவது நீங்கள் ஒரு நாளைக்கு குடிக்கணும். அது தாகம் இல்லை, எனக்கு தண்ணி வேண்டாம் அப்படிலாம் நினைக்கக்கூடாது. தண்ணி வந்து எப்பவும் குடிக்கணும், அடிக்கடி தண்ணி குடிக்கணும். தண்ணி குடிச்சிங்கன்னா அந்த கல்லீரலுடைய செயல்பாடு நல்லாயிருக்கும். அடுத்தது கல்லீரலுக்கு தேவையான உணவுகள், ஏன்னா அந்த கேரட் எடுக்கலாம், பீட்ரூட் எடுக்கலாம், பொதுவாக நிலக்கடலை எடுக்கலாம், வந்து பயிர் வகைகள் எடுக்கலாம். இப்படி உணவுகளை எடுத்தீங்கன்னா அந்த கல்லீரல் பலப்படும், கல்லீரலில் எந்த வித பிரச்சனைகளும் வராது. ஆனால் ஆல்கஹால் பயன்படுத்துறதை குறைச்சிடணும். ஆல்கஹால் பயன்படுத்தக்கூடிய ஆட்களுக்கு தான் கல்லீரல் வீக்கம் வரக்கூடிய ஒரு வாய்ப்பு வரும். சிலவங்க சொல்லுவாங்க, எனக்கெல்லாம் அப்படிலாம் ஒன்றும் வராது, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைம்பாங்க. திடீர்னு நல்லா இருப்பாங்க, திடீர்னு பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடிய தன்மை எதுக்கு உண்டுன்னா இந்த கல்லீரலுக்கு உண்டு. எப்போவுமே அது பாதிக்கக்கூடிய தன்மை வராமல் அதை கொஞ்சம் கவனமாக கையாளணும். அதை கையாளக்கூடிய ஒவ்வொன்றையுமே கையாளக்கூடியது நம்ம கையில் தான் இருக்குது. சிலவங்க நினைப்பாங்க எல்லாம் அப்படி பண்ணிடலாம் இப்படி பண்ணிடலாம் நினைப்பாங்க. அது அப்படி இல்லை. நம்ம நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பு செயல்னு சொல்லி சொல்லுவாங்க. எப்போவுமே அதை தெரிஞ்சு இதில் வராமல் எந்த அளவுக்கு நம்ம கொண்டு போக முடியும் அப்படின்னு சொல்லக்கூடிய இதை பார்த்துக்கலாம். பொதுவாக நல்ல மிளகு என்னென்னா அந்த கல்லீரலில் வரக்கூடிய கொழுப்பை கரைக்கக்கூடிய தன்மை நல்ல மிளகுக்கு உண்டு. சுக்கு அதில் நீர் போடாமல் அதை பாதுகாக்கக்கூடிய தன்மை சுக்குக்கு உண்டு. உள்ள உள்ள நரம்புகளை பாதுகாக்கக்கூடிய தன்மை சித்திரவத்தைக்கு உண்டு. எல்லாமே கபம் நீர் ரெண்டுமே அந்த கல்லீரலில் போடாமல் இருந்தாலே எந்த வித பாதிப்பும் வராது. இந்த ரெண்டு ஏதாவது போட்டால் மட்டும்தான் நமக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய தன்மை வரும். இதை கவனமாக நம்ம கையாளணும். கையாளும் போது எப்போவுமே நம்ம மனிதனுடைய உறுப்புகளில் முக்கியமான உறுப்புகள்னு சொல்லக்கூடிய கல்லீரல், கணையம், நுரையீரல், இதுதான் இதயம். இது நாலுமே மிக முக்கியமான உறுப்பு. பொதுவாக சொல்லப்போனால் உடம்புல உள்ள எல்லாமே முக்கியமான உறுப்பு தான். நம்ம கை கால் எல்லாமே தேவையானது. ஆனால் உயிர் நாடியான மிக முக்கியமான உறுப்புகளில் இதுவும் ஒன்று. அந்த இரத்த செல்கள் உருவாகக்கூடிய தன்மை அந்த கணையத்துக்கும் கல்லீரலுக்கும் உள்ள தொடர்பு மிக அற்புதமானது. இறைவனுடைய படைப்பில் அற்புதமான உறுப்புகளை இறைவன் தந்திருக்கிறான். அதை நம்ம வந்து பாதுகாக்கக்கூடிய நம்ம கையில் தான் இருக்குது. சிலவங்க அப்படி இல்லை, உடம்புக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க, ஏன்னு காரணம் இது பண்ணுவாங்க. அப்படி இருக்கக்கூடாது. உடம்புக்குன்னு சொல்லி கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுக்கணும். ஒவ்வொரு பார்ட்டும் நம்ம குளிக்கும்போது என்ன பண்ணால் நமக்கு கல்லீரல் நல்லா இருக்குது, கணையம் நல்லா இருக்குது, முகம் நல்லா இருக்குது, எல்லாமே நமக்கு நல்லா இருக்குது நல்லா இருக்குன்னு நினச்சி குளிக்கணும். இது சில ஆட்கள் குளிக்க போகும்போது டக் சடப்படனி ஒரு அஞ்சாறு இதை குவாரி ஊற்றிட்டு அங்கேயுமா ராவி இப்போ தேய்ச்சிட்டு அதில் டக்குனு முடிச்சுட்டு அதில் வருவாங்க. அது எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஒவ்வொன்றையும் அதை சொல்லி பண்ணுனா அது அப்படியே மிக நல்லா இருக்கும், எந்த வித நோயும் வராது. அதனால் நீங்கள் அதை இதை வந்து கவனமாக கையாளணும். இப்படிப்பட்ட தரமான வீடியோக்களை நீங்கள் பார்க்கணும்னு சொன்னால் Vel Chithar Tamil Maruthuvam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு வேண்டியவங்களுக்கு லைக் பண்ணுங்கள், வேண்டியவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. நன்றி, வணக்கம்.